எப்படி இருக்கு? Karpagam from DHOOLKAPPU kitchen. இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்கா, உஷா ராஜ். இப்போ சூப்பர் நார்த் இந்தியன் லஞ்ச் பண்ண போறா. Over to Usha.
Thank you very much, Karpagam ji and Ramani ji. Thank you so much. So நான் வந்து basically born and brought up இந்தியாவில் தான். நான் என்னோட எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி கோல்டு மெடலிஸ்ட்னா. அதுக்கப்புறம் நான் ஐஐஎம் அஹமதாபாத் போய் நான் அங்கேருந்து மேனேஜ்மெண்ட் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் துபாய் போயிட்டோம் 12 வருஷம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கனடா போயிட்டோம். அம்மா வந்து நான் கேட்டேன், சமையல் சொல்லி கொடுக்குறியான்னு. சமையல் வந்து சொல்லி கொடுக்குற சமாச்சாரம் இல்லை, கண்ணால் பார்க்கணும், வாயால் டேஸ்ட் பண்ணணும், மூக்கால ஸ்மெல் பண்ணணும், அதான் சமையல். அது வந்துருச்சுன்னா எல்லாம் வந்துடும் அப்படின்னா அப்படியே கற்றுனேன். அதே பார்த்து பார்த்து டேஸ்ட் பண்ணி பண்ணி கற்றுனேன். நான் கனடாவில் வந்து ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷனுக்காக நான் வந்து ஒரு பாபாவோட ஒரு ட்ரஸ்ட்டுக்காக நான் வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு 3 வருஷம் வந்து கேட்ரிங் பண்ணேன். அதில் என்ன ப்ரொசீட்ஸ் வந்து எல்லாமே பாபாவுக்கு போச்சு. அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே நான் அந்த கேட்ரிங்கை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணேன், apart from my banking work. அது ரொம்ப நல்லா போச்சு, ரொம்பவே பிரமாதமாக போச்சு. டெய்லி கேட்ரிங்லாம் ஆரம்பித்தேன். ஸ்பெஷல் கேட்ரிங், 60வது கல்யாணத்துக்கு, அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே பண்ணியிருக்கேன். நிறையா ஒரு 300 பேர் வரைக்கும் சமைக்க முடியும் என்னால் ஈஸியாக, கான்ஃபிடென்ட்டாக. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரிட்டையர் ஆகிடலான்னு வந்தோம். ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரல, ஆனால் ரிட்டையர் ஆகிட்டோம்னு நானா நாளைக்கு வந்தோம். பட் கற்பகம்ஜியை நான் வந்து மீட் பண்ணின உடனே we both gelled very well. ரொம்ப நல்ல எனர்ஜி இருந்தது. ஸோ இவாளுக்கு ஆல்ரெடி ஒரு தூள் கப்புன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. ஸோ எனக்கு வந்து மாமி வந்து நல்லா ப்ரமோட் ஆகணும், because she is also very passionate and very kind person. அதனால நான் வந்து அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு இதில் வந்திருக்கேன். இன்னைக்கு பண்ண வேண்டியது வந்து நாங்கள் ஒரு லஞ்ச் பண்ணுறோம், North Indian lunch, very simple, just 4 items. ஒன்று வந்து ஆலூக்கா பராட்டா பண்ணுறோம். அதோட தொட்டுக்கிறதுக்கு ஒரு ராய்த்தா இருக்கு. That is a very special pomegranate raita. ரொம்ப கம்மி பீப்புளுக்கு அது தெரியும். அதுக்கப்புறம் தேர்டு வந்து காஷ்மீரி புலாவ் பண்ணுறோம். அண்ட் நாலாவது வந்து மட்டர் பன்னீர் பண்ணுறோம். Okay, thank you so much. Let's get started.
Super.
இந்த அடுப்பில் MATAR PANEER 3 table spoon refined oil,
Refined oil. இது வந்து மில்கி மிஸ்ட் பன்னீர். அதை வந்து கியூப்ஸில் கட் பண்ணிட்டேன். 200 கிராம்ஸ் பன்னீர் இது. இந்த ஒரு டிஷ் பண்ணுறதுக்காக 4 பேர் சாப்பிட்றதுக்காக 200 கிராம்ஸ் போதும். உங்களுக்கு பன்னீர் ஜாஸ்தி பிடிச்சிருந்தா இன்னும் கூட போடலாம். பன்னீரை வந்து சாட்டே பண்ணிக்க போகிறேன். இதில் ஜஸ்ட் அரௌண்ட் 30 செகண்ட்ஸ் அந்த மாதிரி சாட்டே பண்ணினா போதும். யாருக்கு சில பேருக்கெல்லாம் ப்ரௌன் கலரில் கொஞ்சம் பிடிக்கும், அவள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரிஜினலி நார்த் சைடில் வந்து பன்னீர் எப்போவுமே ப்ரௌன் ஆகாது. எப்போவுமே இந்த மாதிரி லைட் ஒயிட் க்ரீம் கலரில் வந்துடும். 1.5 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். துளி சோம்பு போட்டுக்கிறேன் இதில். ஓகே, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அந்த போல
bay leaf,
பே லீஃப்.
கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பட்டை.
ஆமாம், இது எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணி அப்படியே போட்டுடணும் இதில்.
நான் இவ்வளோ வெங்காயம், 3-4 பச்சை மிளகாய், இதில் பாதி சைஸ் இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, எல்லாத்தையும் ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கும்.
மிக்சியில் அரைச்சுட்டு இதில் எடுத்துக்கணும். இதில் கொஞ்சோண்டு பாக்கி வச்சுக்கிறேன், அது சொல்லுவேன் என்னத்துக்காக நான் அப்புறமா சொல்கிறேன். டேஸ்ட்டுக்காக ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் நெய், அவ்வளோதான். இதை போட்டுருந்தோம்னா இதோட இது வந்து ரிச்னஸ் ஜாஸ்தி ஆயிடும் இதுக்கு. ஏன்னா இது மட்டர் பன்னீராச்சே. பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வந்து வதக்கிக்கணும்.
வதங்கிக்கணும்.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு
Kashmiri chilli powder 1.5 teaspoon,
3/4 teaspoon வந்து சோம்பு பவுடர், 3/4 டீஸ்பூன் வந்து அம்ச்சூர் பவுடர், மேங்கோ பவுடர்.
dhania powder 1 teaspoon, garam masala last.
ஆமாம், லாஸ்ட் பாருங்க இது எப்படி ட்ரை ஆகிடுது பாருங்க. மசாலா ஆன உடனே எப்படி ட்ரை ஆகிடுது. எப்போவுமே வந்து காரத்துக்கு வந்து லைட் திதிப்பு போட்டால் அதோட தூக்கம் அது. அந்த மாதிரி ஒரு இது பாருங்க, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன் சர்க்கரை.
ஒரு 1 மினிட் வதக்கிக்கோங்க.
அடுத்தது இதில் வந்து உப்பு. ஸோ 1 டீஸ்பூன் ஃபுல்னு வச்சுக்கலாம். நம்ம நார்மல் டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் ஃபுல். நான் வந்து தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துட்டேன். தக்காளி எடுத்துட்டு இந்த மாதிரி விழுது டைரெக்டாக மிக்சியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி விழுது அரைச்சுண்டாச்சு. இப்போ எப்பவுமே ஒரு கோல்டன் ரூல் சொல்லி கொடுக்குறேன், எல்லா மசாலாவையும் ட்ரை மசாலாஸ் போட்டுட்டு தான் தக்காளி போடணும். ஏன்னா தக்காளியோட ஹேபிட் என்னன்னாக்க அது வந்து மற்ற குக்கிங்கை ஸ்டாப் பண்ணிடும். ஸோ பச்சை வாசனை வரும் உங்களுக்கு மசாலாஸ்லேருந்து. ஓகே,
ஒரு 3 to 4 minutes நல்லா கொதிக்கிட்டோம். 75% ரெடியூஸ் ஆகணும், அதான் கணக்கு. உஷா ராஜா
ராஜா தான் 100% he is my solid solid backbone and a very very pleasing mannerism guy. So <laughs> ஆனால் he is booked for the next year janmam, so I can't help it.
great. okay, எங்காவது மாமி சொல்ல மாட்டேங்கிற அந்த மாதிரி.
லைட்டாக வந்து கொஞ்சம் ரொம்ப சுண்ட வேண்டாம், ஆனால் முக்கால் வாசி இது வந்து சுண்டிடணும். அந்த மாதிரி இருக்கிறச்சு. டைரக்டாக ஃப்ரோசன் பீஸ் எடுத்துட்டுருக்கேன். இது 200 கிராம்ஸ் தான், ஆல்மோஸ்ட் 100 கிராம்ஸ் போட்டிருக்கோம். அதில் ஒரு
100 கிராம்ஸ்னாக்கா ஒரு tumbler.
Little more than a tumbler. இது ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும்.
கிரேவி கொஞ்சம் திக்காக எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ சப்போஸ் யாருக்காவது வந்து இதோட கொஞ்சம் தளர வேணும்னு ஃபீல் பண்ணனா ப்ளீஸ் தண்ணியை ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகே,
இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அது மட்டும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போ நான் அடுத்தது போட்டுக்கிறது வந்து க்ரீம். இது பாருங்க, 1 2 3 4 5 அவ்வளோதான் போட்டுருக்கேன். 2 டீஸ்பூன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த மட்டர் பன்னீருக்கு கொஞ்சம் இந்த ரிச்னஸ்னால நான் வந்து ஒரு ஷாஹி கிரேவி மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் இது இந்த பன்னீரை வந்து மெதுவாக எடுத்து ஸோ அந்த மாதிரி பிரித்து பிரித்து எல்லாத்தையும் போட்டுடணும். ஏன்னா பன்னீரை ரொம்ப கலரக்கூடாது, அது பாட்டுக்கு இல்லைன்னா ஃபுல்லாக க்ரம்பிள் ஆகிடும். அதை பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லாக வந்துட்டுருக்கு. இன்னும் 2 ஐட்டம் பாக்கி இருக்குது போடுறதுக்கு. ஒன்று வந்து இந்த கசூரி மேத்தி. கசூரி மேத்தி எப்போவுமே இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி இப்படி போட்டேன்னா அதோட டேஸ்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் கசூரி மேத்தி ரொம்ப நாளாக வச்சுருக்கோம், ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதனால வச்சிருக்கோம்னாக்க ஒரு 10 செகண்ட்ஸ் மைக்ரோவேவ் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணேன்னா வீடு பூரா கமக்கும், அவ்வளோ இருக்கும். இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, அதனால ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க, இது வந்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா அவ்வளவுதான் வேணும். ஏன்னா கரம் மசாலா ஆல்ரெடி நம்ம வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கோம் டைரக்ட் மசாலாவா. ஸோ அதனால இது பண்ணலாம். இப்போ இதில் அடிஷன்ஸ் ஏதாவது பண்ணணும், இன்னும் யாராவது வரா ரொம்ப ரிச்சாக பண்ணணும்னாக்க இதில் வந்து கொஞ்சம் கேஷ்யூஸை வந்து வறுத்து போட்டால் அதுவும் ரொம்ப ரிச் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மக்கானான்னு சொல்லுவா, ஃபாக்ஸ் நட்ஸ், ஃபாக்ஸ் நட்ஸையும் கொஞ்சம் நெய்யில் வறுத்து அதை போட்டால் அதுவும் ரொம்ப நல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் கிரேவி மாதிரி ஆகிடும். ஆனால் இது வந்து ப்ராப்பர் மட்டர் பன்னீர். இதில் ஒன்லி நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம்னாக்கா அந்த க்ரீமை கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து இது ப்ராப்பராக காமிக்கணுங்கிறதுக்காக நான் இது பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதை அணைச்சுட்டு Matar paneer is all ready to be served. Now the accompaniments have to be ready. So konja wait pannala. இதோ இருக்கு matar paneer is all yours. பாருங்க, ஒரு 4 பேர் என்ன ஒரு 6 பேர் கூட சாப்பிடலாம். அதில் நல்லா 2 வேளைக்கு, ஒரு வேளைக்கு பண்ணுங்க, 2 வேளைக்கு சாப்பிடுங்க.
ஐயா நல்லா இருக்கு.
இதுல ஹெல்த் கோஷன்ட் சொல்றேன். இதுல ஹெல்த் கோஷன்ட் என்னன்னாக்கா ஒரு ஸ்பூன் நெய் நம்ம போட்டிருக்கோம், which is a very good fat. நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம், which is again a very not saturated fat, but it's an unsaturated fat. அப்புறம் வந்து உங்களுக்கு பன்னீர் அண்ட் மட்டர் வந்து ரெண்டுமே high source of protein. So அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். க்ரீம் வந்து அந்த ப்ரோட்டீனை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டிய ஃபேட்டு. ஸோ இது ஓவரால் இதோட கொஞ்சம் carbohydrates which is like rice or like chapati அதோட மிக்ஸ் பண்ணலன்னா இது ஒரு ஹோல் மீலாக ஃபார்ம் ஆகிடும். இது நான் இது எடுத்துருவேன், ஏன்னா இது வந்து எப்போவுமே சர்வ் பண்ணுறச்சு இது இருக்கக்கூடாது.
ஹோட்டல் மாதிரி வச்சிருக்கேன்.
அவர் ஃபேமஸ் ஆலூ கா பராட்டா. நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை இந்த மாதிரி 2 கப் எடுத்துட்டு இருக்கேன். 2 கப்பில் ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு, அவ்வளோதான் உப்பு போட்டுருக்கேன். கொஞ்சோண்டு ஜீரகம், that is ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம். ஃபுல்லாக தண்ணியை விட்டு 2 கப்புக்கு நான் வந்து ஒரு 1.75 கப்பு ஜலம் ஆச்சு எனக்கு.
ஸோ
இது ஒரு பவுலுங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் கப் 250 ml, 1.25 tumbler ஒரு பவுலுங்கிறது.
இது பாருங்க, இது பண்ணியிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. கை பதிஞ்சு அது வெளியிலேயே வராது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா இது ஆலூ பராட்டா பண்ணுறோம். ஸோ அது நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஜஸ்ட் வாட்டர் போட்டு பிசைஞ்சேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஆயில் போட்டு அதை ஸ்மியர் பண்ணிட்டேன். ஸோ that அது ஸ்மூத்தாக இருக்கும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது அட்லீஸ்ட் முன்னால் பண்ணி வைக்கணும். ஸோ that அது நல்லா ஊறிக்கும். அது 1 ஹவர் முன்னால் பண்ணாலும் பரவாயில்ல. ஓகே, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா லாஸ்ட்ல எப்போவுமே இது பாருங்க, இப்படி
இந்த மாதிரி அடிக்கிறா பாருங்க.
இப்படி இப்படி இந்த மாதிரி 3-4 வாட்டி இந்த மாதிரி இது பண்ண நாக் பண்ணினாக்கா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் நல்லா ஸ்மூத் டோவாக ஒரே தரியா நல்லபடியாக கிடைக்கும்.
நான்
திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயிலை மாவில் நல்லா தடவி விட்டுருங்க.
ஹாஃப் கேஜி உருளைக்கிழங்கு நான் வந்து வேக வச்சு அதை பீல் பண்ணி அதை ஆற வச்சுட்டோம் முதல்ல. ஓகே, பீல் பண்ணி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் அதை மசிக்கணும். என்னதுக்காக அந்த மாதிரி சொல்றேன்னா, சில பேர் வந்து டைரெக்டாக பீல் பண்ணுமா முடிச்சுமான்னு ஆகும். அதுல என்ன ஆகும்னா தண்ணி விட்டுக்கும் நிறையா. ஸோ அது வந்து உங்களுக்கு சப்பாத்திக்குள்ள போகரிச்சு அந்த சப்பாத்தி பிதுங்கி பிதுங்கி வெளியில வரும். So one of the key tips வந்து இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு எப்பவுமே இது பண்ணணும். ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் மசிச்சுக்கோங்க. இது ஜிஞ்சர் மிளகா பேஸ்ட். இதுல வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நன்னாவே போட்டுக்கலாம். உங்க இடத்துல சின்ன குழந்தைகள்லாம் இருக்கானாக்கா கம்மியா பார்த்து போட்டுக்கோங்க.
ஒரு டீஸ்பூனு,
ஒரு டீஸ்பூன் போட்டுருக்கேன்னா நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து சோம்பு கொஞ்சம் நிறையா வேணும். ஸோ ஒரு 1 டீஸ்பூன் சோம்பு அதில் போட்டுட்டு கசூரி மேத்தி.
அரை டீஸ்பூன்.
ஸோ உப்பு வந்து நீங்கள் தேவைப்பட்டதை போட்டுக்கோங்க. நானும் கண்டிட்டத்தில் போடுறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வேணும் இதில் உப்பு. ஜஸ்ட் நிறையா கொத்தமல்லி, ஏன்னா அந்த greenery is beautiful in this. Okay, நிறையா பேர் இதில் வந்து சின்ன பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கி கூட போடுவா, போடலாம். ஆனால் வெங்காயத்தை ஆட் பண்ணினா லாஸ்ட் மினிட்ல ஆட் பண்ணிட்டு உடனே பண்ணி ஆகணும், இல்லைன்னா வெங்காயம் தண்ணி விட்டுன்றோம்.
மாவு ரெடி, ஆலு ரெடி.
ஆமாம், இதில் எப்போவுமே நான் கொஞ்சோண்டு ஆயில் போட்டுருவேன். இந்த பாருங்க, மாவு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும். இதுக்கு இவ்வளோ பெருசாக எடுத்துக்கணும், ஒரு குட்டி ஆரஞ்சு. ஸோ அது பண்ணி இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் இதை வந்து இப்படி ரோல் பண்ணிக்கணும். இவ்வளோதான் எடுத்துப்பேன், ஒரு சின்ன பூரி மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு இந்த மாவை இது பண்ணிட்டு
ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு ஆலு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவில் நல்லா உருட்டிக்கோங்க.
இதை எடுத்துட்டு ரவுண்டு பண்ணிட்டு துளியோண்டு அந்த மாவு இது பண்ணேன்னா அது ஒட்டாமல் அழகாக வரும். ஸோ இதை பாருங்க, இதை வந்து நிறைய விதத்தில் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விதம் இந்த மாதிரி. இந்த பாருங்க, எல்லா பக்கத்துலேருந்தும் இது மேக் ஷூர் பண்ணோம் தட் இது ஃபுல்லாக இங்கே மேலே கவர் ஆயிடுறதுங்கிறது.
இது கவர் ஆன உடனே இது பாருங்க, நல்லா கவர் ஆகிடுது. ஸோ இது கவர் ஆன உடனே நான் கையாலேயே இப்படி பாருங்க எவ்வளோ பெருசு பண்ணிட்டேன். ஓகே, இந்த மாதிரி பெருசு பண்ணிட்டு இது பண்ணினா இதுக்கப்புறம் இதுக்கு வந்து செட் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சி கொடுத்ததுக்கு. இப்போ வந்து டோட்டலாக எங்கேருந்து கூட வெளியில் பிதுங்காது. இது பாருங்க, ரொம்ப லைட் கை, எவ்வளோ லைட்டாக ரோல் பண்ணுறேன் பாருங்க. இந்த லைட்டாக இப்படி இப்படி 1 2 3 4 1 2 3 4 இப்படி அந்த மாதிரி ரவுண்டாக இப்படி பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கணும். சைடு வந்து இதுவாக இருக்கக்கூடாது, எல்லா பக்கத்துலேயும் இது குழவி வந்து எல்லா பக்கமும் போகணும் பாருங்க. ஸோ இது ரொம்ப பெரிய சீக்ரெட், யாருமே சொல்ல மாட்டா இந்த சீக்ரெட்டை. தைரியமாக எடுத்து எடுத்து இப்படி இப்படி பண்ணி பார்க்கலாம், ஒன்றுமே ஆகாது.
ஆயிலையும் நெய்யையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஆயில் 3 டீஸ்பூன்னா நெய் 1 டீஸ்பூன், 3:1.
இப்போ வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஓகே, இப்படி பண்ணி பார்த்துக்கணும். ஸோ ஆயின்னு இருக்கு இது. ஸோ கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணிட்டேன்னாக்கா சீக்கிரம் ஆகிடும். இது பாருங்க, அழகாக உப்புறது பாருங்க, இது பாருங்க உப்பி வருது பாருங்க.
இந்த ஆலு ஸ்டஃபிங்கை பேக் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தட். ஆலுவை ப்ரெஸ் பண்ணி ஃப்ளாட்டாக பண்ணிக்கோங்க.
ஒரு ஆசைக்கு தான் நான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம். இது பாருங்க, இந்த மாதிரி கொழக்கட்டைக்கு இந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணுற மாதிரி, இல்லை மோமோஸ்லாம் பண்ணுறா இல்லையா, அந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணுற மாதிரி அழகாக.
புடவை குசுவம்.
அது பாருங்க எவ்வளோ அழகாக பாருங்க, மோமோஸ் மாதிரி வந்துடுது பாருங்க. அதனால அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதே மாதிரி தான் இது பண்ணிட்டோம்னா.
மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும்.
ஆமாம், மாவு இந்த சாஃப்ட்னஸ் பாருங்க.
இந்த சாஃப்ட்னஸ் இருக்கும் மாவில், நல்லா வரும்.
ஆமாம், இந்த சாஃப்ட்னஸ் இருந்தால் தான் மாவுக்கு நல்லா வரும். பூரிக்கு எக்ஸாக்ட்லி ஆப்போசிட். ஸோ இது வரைக்கும் சேம், இது வரைக்கும் எல்லாம் சேம். இப்போ பாருங்க, நாலா பக்கமும் இதுவாகிடுது.
ஓகே.
இப்போ இதை நல்லா கொஞ்சம் பேக் பண்ணி விட்டுருவேன்.
பொட்டலம்.
பொட்டலம் மாதிரி பண்ணிட்டு. குழந்தைகள்லாம் சில சமயம் படுத்துவா. ஸோ அதனால வந்து எனக்கு இது வேண்டாம், எனக்கு அது வேண்டாம்னு. ஸோ அவளுக்கு ஒரு ஆசைக்காக இதை பாருங்க, ஒரு ஸ்கொயர் பரோட்டா பண்ணி காமிக்கிறேன்.
இவெல்லாம் வந்து நல்லதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம 40 வயசு ஆகும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்கு இல்லையா, ஃப்ளாக்ஸ் சீட்ஸை கொஞ்சோண்டு அரைச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து அந்த மாவில் பிசையலாம், இல்லை வந்து அந்த உருளைக்கிழங்குலேயே மிக்ஸ் பண்ணலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்ல விஷயம். சியா சீட்ஸ், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்லாம் டைரெக்டாக இதில் போட்டோம்னா ஒரு திங் கூட தெரியாது. அவளுக்கு அந்த மசாலா டேஸ்ட்லேயே எல்லாம் இது ஆயிடும்.
தேவையில்லாம
ஆமாம்,
ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சியா சீட்ஸ் எல்லாம் சூப்பர் ஃபுட்.
ஹெம்ப் சீட்ஸ் இதெல்லாம் சூப்பர் ஃபுட்ஸில் வருது. சில பேருக்கு ஆலு நிறைய சாப்பிடணும்னு இருக்கும். ஸோ அதனால அது ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன்.
பாருங்க, எல்லா டெக்னிக்கும் சொல்லி கொடுத்துட்டா.
எனக்கு ஆலு நிறைய வேணும்.
ஆமாம், ஆலு நிறைய வேணும்னா
இங்கே பாருங்க, அவ சொல்கிறா பாருங்க,
இது டோட்டலி வித்தியாசம் மாமா. இது இங்கே வந்துடும்.
அங்கே போங்க.
ஸோ மாமாவுக்கு வந்து நிறைய ஆலு வேணும். ஸோ அதனால வந்து அவர் வந்து எடிட்டிங்லாம் பண்ணுறவர், அதனால அவரை தாஜா பண்ணி நான் வச்சுக்கிறேன். ஸோ இது பாருங்க, நல்லா கொஞ்சம் சப்பாத்தி அளவுக்கு மெல்லிசா எட்டுட்டேன். இதை எட்டுன்ட்டு இதை என்ன பண்ணணும்னாக்கா, ஒரு கத்தி எடுத்து ஸோ இங்கே ஒரு கட் பண்ணிக்கணும். இங்கே ஒரு கட் போட்டுக்கணும், இங்கே ஒரு கட் போட்டுக்கணும், இங்கே இவ்வளோ வரைக்கும் தான். ஓகே, இவ்வளோ வரைக்கும் ஒரு கட் போட்டுக்கணும். கட் போட்டு, ஆமாம், 4 கட்டு போட்டுண்டு
4 கட். ஒரு முக்கோணத்தில் வச்சாச்சு.
ஆமாம், ஒரு முக்கோணத்தில் ஆளு வச்சாச்சு. இப்போ வந்து இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும்.
ப்ரெஸ் பண்ணியாச்சு.
இதை வந்து இதை ப்ரெஸ் பண்ணியாச்சு.
ஸோ இந்த 3 பக்கத்தையும் பேக் பண்ணிட்டாச்சு.
ஆமாம், இதை பேக் பண்ணிட்டாச்சு. இதில் லேயர்ஸும் நல்லா வரும். இப்போ வந்து இந்த ஆலூவையே தூக்கி இங்கே பண்ணணும். ஓகே, ஸோ இது வச்சா கொஞ்சம் கம்மியாக வைக்கிறேன், because நிறைய ஆலுவும் சாப்பிட்டாக்கா அப்புறம் ஆளு அழுவு. ஸோ அதனால இது இப்படி இப்படி நான் நிறைய கையால் தான் பண்ணுவேன் இதை. இது பாருங்க.
அவ்வளோதான்.
ஆனால் இதில் இவ்வளோ ஆலு இருக்குது. இந்த 3 ஆலூ பரோட்டா சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு ஆலூ பரோட்டா சாப்பிட்டுடலாம்.
இதுதான்டா ஆலு பரோட்டா,
போகிற அவ்வளோ இதை எடுத்துருங்க.
என்னோட ஃபேவரட் ஆலு பரோட்டா. முடிஞ்சால் 8 கட்டு பண்ணிட்டு 8 லேயர் பண்ணிக்கணும், 4 கட்டுக்கு பதில்.
இது வந்து நார்மல் ஸ்டஃப் பராட்டா எப்படி சொல்லி கொடுத்தோமோ, இது வந்து 4 லேயர் ஸ்டஃப் பராட்டா. ஸோ 4 வாட்டி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஒரே பராட்டால. So we are making this. This is pretty heavy. So இது ஒன்று சாப்பிட்டாலே I think the lunch will be done. This is pomegranate raita and this is matar paneer and this is Navratna pulao or Kashmiri pulao.
Very good, super.
Ludhiana ka dhaba lunch.
North Indian lunch Usha Raj பண்ணியிருக்கா, சூப்பரா பண்ணியிருக்கா. ஒரு 1 ஹவருக்குள்ள பண்ணிட்டா.
ஸோ ப்ளீஸ் பண்ணி we request that இதை வந்து பாருங்கோ, சமைச்சு பாருங்கோ, உடனே ஒரு லைக் போடுங்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கோ. Because Dhool Kapoor is an amazing person at heart and அவள் வந்து ரியலி டிசர்வ் பண்ணுறா. நான் அவளுக்கு இதை ஹெல்ப் பண்ணணும் அண்ட் ப்ரொமோட் பண்ணணும், என்னோட ரெசிபிஸ் வேறு இடத்துக்குலாம் எல்லா கிச்சன்லேயும் போகணுங்கிற ஒரு ஆசை எனக்கு. ஸோ அதனால வந்து இவ மூலியமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். So thank you so much and I really would appreciate any kind of feedback that you want to give me. Thank you.
Thank you so much.
Thanks a lot. ஐயோ, அழாதீங்கோ.
Thank you. Bye. Jai Hind.